ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு vlog video ஒரு ஆன்மீக தேடல் பயணம் தாங்க. ஈரோடு மாவட்டம் பவானி ஊடுதுறை அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் அமையப்பட்டுள்ள சங்கமேஸ்வரர் ஆலயத்துடைய தல புராணத்தை பற்றியும் மற்றும் ஈரோடு மாவட்டத்துடைய ஒரு சில வரலாறுகளையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. சரி, இதுதாங்க அந்த ஆலயம். ஓகேங்களா? இந்த ஆலயம் தான் சங்கமேஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. இதில் ரைட் சைடு தெரியுதுங்களா, இதுதான் மேட்டூர் டேம்லேருந்து வரக்கூடிய காவேரி நீர் வரக்கூடிய பகுதிங்க. அப்படியே இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, லெஃப்ட் சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம பவானி சாகர் அணையிலேருந்து வரக்கூடிய நீருங்க. நடு சென்டரில் அமிர்த நீர்வீழ்ச்சி ஒன்று வருது அப்படிங்கிறாங்க. இந்த மூணு நீரும் இணையக்கூடிய ஒரு பகுதியாக இது பார்க்கப்படுதுங்க. அதேமாதிரி இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய பாலம் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட சேலம் டு ஈரோடுக்கான மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து பாலமாக அமையப்பட்டது தாங்க இந்த பாலம். அதேமாரி இந்த சிவனுடைய மிகப்பெரிய ஒரு வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளை பேர் இல்லாத தம்பதிகள் நீங்கள் இங்கே வந்து வழிபடுறீங்க, அதிலும் அந்த அமிர்தலிங்கத்தை தூக்கி இந்த கோயிலை முழுசும் சுற்றி வரீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக வந்து பிள்ளை பேர் கிடைக்கும், வரம் பெறலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு தியதி இருக்குதுங்க. அதாவது அந்த அமிர்தலிங்கம் அப்படிங்கக்கூடிய அந்த லிங்கத்தை எடுக்கும்போது நீங்கள் அப்படியே அந்த பாரத்தை சுமக்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுடைய வயிற்றில் வந்து கரு வந்து பாரமாக உருவெடுத்து ஒரு சிவனே வந்து உங்களுக்கு பிள்ளையாக பிறக்குவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தெரியாது. அதேமாதிரி அந்த அமிர்தலிங்கத்தை சுற்றி வந்து மறுபடியும் வைக்கும் போது அந்த லிங்கம் இருந்த இடத்துக்கு அடியில் தான் அந்த அமிர்த சுரப்பி நீர் அந்த அருவி ஓடும், அதை பார்க்க முடியுங்கிறாங்க. அது எல்லாருமே பார்த்துட முடியாது. அந்த குழந்தை இல்லாத மன அழுத்தத்தினால ஒரு அதீத பக்தியாக அதை வந்து தூக்கி வரம் கிடைக்கணும் அப்படின்னா, அந்த குழந்தை பேர் பெறணும்னா அந்த அமிர்த நீரை பார்த்துட்டாங்கன்னா கம்பல்சரி அவங்க கருவுற்றுவாங்களாம். அதுதான் வந்து அந்த கோயிலுடைய மிகப்பெரிய வரலாறு. அதை தாண்டி முக்கியமாக பார்க்க போனோம்னா இந்த காசி ராமேஸ்வரம் போய் தான் நம்மளுடைய பித்ருகளுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும் கிடையாதுங்க. அங்கே விட அதிகமாக அமாவாசை தோறும் வந்து குமியக்கூடிய ஒரு இடமாக நம்ம இந்தான நார்த் சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆந்திராவாகட்டும், தெலுங்கானாவாகட்டும், கர்நாடகாவாகட்டும், கேரளாவாகட்டும், குறிப்பாக தமிழ்நாடு எல்லாம் அமாவாசை கண்டா இங்கே வந்து திதி கொடுப்பாங்க முன்னோர்களுக்கு. அதை குறிப்பாக அந்த ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசையெல்லாம் அதீத கூட்டமாக இருக்குங்களாம். நானே வந்து பார்த்திங்கன்னா தை அமாவாசையில் தான் வரமே பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு கொடுக்க மாட்டாங்க, நிற்கிறது கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் வரும்னு நண்பர் சொன்னார். அதனால் என்னாச்சுன்னா நம்ம வந்து ஒரு 2 டே கழித்து நம்ம போகிறோங்க. பார்த்திங்கன்னா அன்றைக்கி கூட ஒருத்தர் வந்து அங்கே பித்தர்களுக்கு வந்து திதி வந்து அந்த பிண்டத்தை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதுமாரி வந்து இது குறிப்பிட்ட நாளில் ஒரு சிலர் வந்து அந்த டேட்டில் வருவாங்க. மற்றபடி வந்து பெரும்பாலும் அமாவாசை தை அமாவாசையில் தான் வந்து பெரும்பாலும் வருவாங்களாம். காசி ராமேஸ்வரத்தில் போகக்கூடிய அந்த புண்ணியம் இங்கே வந்து உங்களுக்கு கிடைக்குங்களா. எந்த பாவம் செஞ்சிருந்தால் கூட இங்கே வந்து முழுகி தண்ணியில் எந்திரிச்சாவே உங்களுக்கு பாவம் போகும் அப்படிங்கக்கூடிய ஒரு வரலாறு இருக்குதுங்க. அதே போல் இதுதாங்க அந்த அமிர்தலிங்கம். வெளியே ஒரு லிங்கம் வந்து அப்படியே வந்து வச்சுருக்கிறாங்க. அதே லிங்கம் தான் பழைய லிங்கம் அமிர்தலிங்கம்னு சொல்லி அந்த ஆலயத்துக்கு உள்ளே இருக்குது. ஓகேங்களா? இப்போ உள்ளே விடுறாங்களா என்னன்னு தெரியல.
இதுதாங்க பார்த்திங்கன்னா நம்ம கேரளா, ஆந்திரா, தெலுங்கானாலாம் வருவாங்கிறதுக்கு ஒரு அடையாளமே ஆந்திரா பஸ் நின்றுட்டு இருக்குது. அதுவும் எப்போ அது ஆடி தை அமாவாசை போய் இந்த ஆண்டு நாங்கள் 2 நாள் கழித்து போய் இந்த வீடியோ எடுக்கிறோங்க. இப்போ இருக்குது. அப்போ அந்த நாள் எந்த அளவுக்கு நம்ம ஆசியா முழுசும், அதாவது காசி ராமேஸ்வரம் போக முடியாதவங்களாம் இங்கே வந்திருப்பாங்கிறது நம்ம சொன்ன பதிவிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ ஈரோட்டில் ஒரு சில சிறப்பம்சத்தை பார்த்தலாம். ஈரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்ஷீட்டு தாங்க. அது இந்த குமாரபாளையம் பெட்ஷீட்டுங்கிறது வேறு லெவலு. அதை தாண்டி லுங்கி ஃபேமஸ்ஸு. அதேமாரி இந்த ஆலயத்தை தாண்டி இந்த பாலத்தை தாண்டி போனால் அந்தாண்ட குமாரபாளையம், இந்தாண்ட வந்தால் பவானிங்க. ஒரு 2 ஊரையே வந்து எல்லையாக அந்த பாலம் வந்து பிரித்து வச்சுருந்துச்சுங்க. ஒரு வழியாக நம்ம அந்த பயணத்தை முடிச்சுட்டு வெற்றிகரமாக வீடு திரும்பிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.